Hi friends, welcome to Money Compass. இது எஸ்பிஓ அப்டேட் மட்டும். இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் சார் வந்து நிறைய விஷயங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ அப்ரூவ் கிடைக்கும், பிளான் எப்போ பப்ளிஷ் பண்ண போகிறாங்க, I D transfer related withdraw request வந்து எப்போ கொடுப்போம், ஐடி வந்து அன்பிளாக் வந்து எப்போ பண்ணுவாங்க, main site related and refund related தான் சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐடி அன்பிளாக் ரிலேட்டட் டாஸ்க்கு வந்து தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அந்த டாஸ்க்கே வந்துட்டு நம்ம எனக்கு வச்சதே தெரியலை அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்துட்டு பிளாக் பண்ணிட்டாங்க, ஐடி சஸ்பெண்டும் பண்ணிட்டாங்க. அதில் வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மெயில் அனுப்ப சொல்லியிருந்தாங்க. யாருக்கு அன்பிளாக் பண்ணணுமோ அவங்கள வந்து மெயில் போட சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் மெம்பர்ஸ் வந்து மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஈவினிங் வரைக்குமே ஒரு ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடி வந்து அன்பிளாக் பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் மட்டும் வந்து பிளா அன்பிளாக் பண்ண முடியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட எஸ்பிஓ ஐடி வந்து தப்பாக போட்டிருக்கிறது, அதில் வந்து ஆதார் கார்டு நம்பரோ இல்லை வந்துட்டு பேன் கார்டு நம்பர் ஆட் பண்ணுறது, இல்லை விடிபிஎன் அந்த இதில் வந்து மிஸ்டேக் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்டாஃப் ஐடியில் மிஸ்டேக் பண்ணவங்க அந்த மாதிரி இருக்கவங்களோட இது வந்து மட்டும்தான் வந்து இன்னும் வந்து பிளாக்ல இருக்குது. அதையுமே வந்துட்டு சார் வெரிஃபை பண்ணிவிட்டு நாங்கள் ஓரளவுக்கு நாங்கள் வந்து அன்பிளாக் பண்ணிடுறோம், அப்படி முடியலை அப்படின்னா மறுபடியும் நான் உங்களுக்கு ரிட்டன் மெயில் தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா மெயின் சைட் ரிலேட்டட், அதாவது S B O web dot O R G dot in, அதாவது இந்த சைட்டை வந்து பிளாக் ஆகிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் அந்த சைட்டை வந்து அன்பிளாக் பண்ணாமல் வந்து விட மாட்டோம், அந்த சைட்டை வந்து கண்டிப்பாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க. அதையுமே வந்து வாங்கிட்டதாகவும் சொன்னாங்க சார் ஒரு ஒன் வீக் முன்னாடி. அதில் ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கிறதாகவும் சொன்னாங்க. அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் ரொம்ப தெளிவாக சார் சொல்லியிருக்காங்க. இதில் நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சைட்டை வந்து வேற ஒரு கண்ட்ரிக்காரவங்க வந்து வாங்கிட்டாங்க இவங்க ரெக்கவர் பண்ணுறதுக்குள்ளே. ஸோ அதை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அதை வந்து வேற ஒரு நாட்டுக்காரவங்க இதில் அதிகப்படியான யூசர்ஸ் வந்து போகிறனால அவங்க வந்து டக்குன்னு வந்து வாங்கிட்டாங்க. ஆனால் வந்து எஸ்பிஓ சம்மந்தப்பட்ட இது மட்டும்தான் வந்துட்டு உள்ளே இருக்கும், மற்றபடி எந்த ஒரு பிக்சர்ஸ் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த சைட்டை வந்து இனிமேல் யாரும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இனிமே அது வந்து S B O web dot O R G dot in அப்படிங்கிறதுக்கு ஓனர் வந்து எஸ்பிஓ கிடையாது, நாங்கள் கிடையாது. அதனோட ஓனர் வந்துட்டு வேற ஒரு நாட்டை சேர்ந்தவங்க, அவங்க தான் வந்து அதை வச்சுருக்காங்க. அவங்களா பார்த்து எங்கள் நான் எங்கள்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் உண்டு. ஸோ இனிமேல் வந்துட்டு நான் அந்த சைட்டு வந்து நம்மளோடது கிடையாது. அதில் வந்து ஏதோ ஒரு இதை வந்துட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு டச் பண்ணி இல்லை ஏமாந்தாலும் அதுக்கு வந்து நாங்கள் வந்து பொறுப்பு கிடையாது. இனிமேல் தயவு செஞ்சு யாரும் வந்து அந்த சைட்டுக்குள்ளே போகாதீங்க அப்படின்னு தான் வந்து சார் தெளிவாக வந்துட்டு அது அதிகமாக வந்து இதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்துட்டு நீங்கள் யாரும் வந்து இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் போகாதீங்க, அது நமக்கானதே கிடையாது. அதில் எந்த ஒரு லிங்க் இருந்தாலும் கிளிக் பண்ணி ஏமாந்துட்டேன் அந்த மாதிரி வந்து அதில் உள்ள கண்டென்ட் வந்து எஸ்பிஓட தான், அதனால் எஸ்பிஓடது தான் அப்படின்னு சொல்லி வந்து யாரும் நம்பி உள்ளே போகாதீங்க. சேம் இதனால் வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு வந்து எஸ்பிஓ வந்து பொறுப்பு ஏற்காது அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து சைபர் கிரைம்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி எஸ்பிஓ வந்து சொல்லக்கூடாது, அது எங்களோடது கிடையாது அப்படின்னு சொல்லி சார் வந்து அதுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் சொல்ல வர்றது இதுதான். நீங்கள் இனிமேல் இந்த வெப்சைட்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு அன்சேஃப் தான், சேஃபே கிடையாது. அதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு கிடையாது. இதை வந்துட்டு நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W H O I S dot com அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டு, அதாவது S B O web dot O R G dot in அப்படிங்கிறத போட்டிங்க அப்படின்னா நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ரெஜிஸ்டர் பண்ணுறதா காட்டியிருக்காது. லாஸ்ட் மந்த் நைன்டீன்த், அதாவது இந்த மந்த் ஜூன் நைன்டீன்த் தான் வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணதான் வந்து காட்டியிருக்கோம். ஸோ அது வந்து நம்மளோடதே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இனிமேல் வந்து அதில் வந்து உள்ளே போகாதீங்க அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ரிலேட்டடாக சார் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி மெயில் அனுப்பி ரீஃபண்ட் கொடுத்துட்ருக்கும் போதே இடையில வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லைங்களா, அதை வந்துட்டு அவங்களாம் வந்து ஆல்ரெடி மெயில் சென்ட் பண்ணி அவங்க அக்செப்ட் பண்ணி ரிட்டன் மெயில் போட்டவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எஸ்பிஓ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் அவங்களுக்கு தான் வந்துட்டு பேமெண்ட் வந்து போட ஆரம்பிப்போம். அடுத்து வந்து இப்போ ரிஜெக்ட் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஃபார்ம் சென்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள அக்செப்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு நாங்கள் வந்து ரீஃபண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ராவல் ரெக்வஸ்ட்டு. இந்த வீக்கில் வந்து வித்ட்ராவல் ரெக்வஸ்ட், அதாவது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வித்ட்ராவல் ரெக்வஸ்ட் இந்த வீக்கில் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ரூவ் வந்துட்டு வியாழன் வெள்ளியில் கிடச்சிருச்சு அப்படின்னா சனி ஞாயிறுலேயே வந்துட்டு நம்ம ரெக்வஸ்ட் கொடுத்துர்லாம். அப்படி இல்லை வெள்ளிக்கிழமை இல்லாட்டி சனிக்கிழமை தான் எடுத்துப்பாங்க, அப்போ தான் அப்ரூவ் கிடைக்கும் அப்படின்னா நம்ம சண்டே மண்டே கூட நம்ம வந்து வித்ட்ராவல் ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக்குள்ளே வந்து கண்டிப்பாக ரெக்வஸ்ட் கொடுத்துருவோம். அதாவது இதுக்கு வந்து எந்த ஒரு லிமிட்டும் கிடையாது. முன்னாடி வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி இருந்தால் தான் சிக்ஸ் தௌசண்ட் தான் வந்துட்டு நம்ம வித்ட்ரால் கொடுக்க முடியும், அந்த மாதிரி லிமிட்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டைம் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் ஐநூறுரூபா வச்சுருந்தாலும் சரி, நூறுரூபா வச்சுருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லாருமே வித்ட்ரா ரெக்வஸ்ட் வந்து கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா வந்து புது எஸ்பிஓவில் வந்துட்டு ஜீரோலேருந்து, அதாவது ஒன் ருபிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் எல்லாருமே அப்படிங்கிறத வந்து சார் வந்து கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அப்ரூவல் ரிலேட்டடாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீக் எண்டுக்குள்ளே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக அப்ரூவ் கிடச்சிரும். அதாவது இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு இந்த வீக் வந்து கண்டிப்பாக வந்து அப்ரூவ் கிடச்சிரும் அப்படிங்கிறது வந்து அங்கே கவர்மெண்ட்லேருந்தே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் சார் வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்மக்கிட்ட ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீக்கில் வந்து கண்டிப்பாக அப்ரூவ் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பிளா பிளான் வந்து பப்ளிஷ் ரிலேட்டடாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிளான் எல்லாமே ரொம்ப ரெடியாக இருக்குது. அதிலே வந்து சில கரெக்ஷன்ஸ்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நாங்கள் கரெக்ட் பண்ணி பிளான் வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. மேபி வந்து சாட்டர்டே சண்டே வந்து பிளான் வந்து பப்ளிஷ் பண்ணலாம். சேம் அதே மாதிரி தான் அப்ரூவ் கிடச்சதுக்கப்புறம் அடுத்த நாளே வந்துட்டு பிளானை வந்து பப்ளிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வியாழன் வெள்ளி கிடைத்தால் சனி ஞாயிறில் பிளான் வரும். அப்படி இல்லை அப்படின்னா அதாவது சண்டே மண்டேல வந்து பிளான் வந்து கண்டிப்பாக பப்ளிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து அன்வான்டாக ஹே அன்வான்டாக ஹேக்கிங் லிங்க் ரிலேட்டடாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குரூப்பில் வந்து தேவையில்லாத லிங்க்கை வந்து யாரும் ஷேர் பண்ணாதீங்க, அப்படியே ஷேர் பண்ணாலும் அதை வந்து டச் பண்ணி உள்ளே போகாதீங்க அப்படின்னு சொல்லி க சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள், யூடியூப்பில் போட்டு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் லிங்க்கை டச் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரிலாம் கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட்டே வந்து ஹேக் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது மாதிரி பிரச்சனை வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. எதை பற்றி தெரிஞ்சுக்காமல் எந்த ஒரு லிங்க்கையும் வந்து கிளிக் பண்ணாதீங்க. ரொம்ப சேஃபாக இருங்க இந்த ஆன்லைன் பிஸ்னஸில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எஸ்பிஓ வந்து ஏன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நாலஞ்சு கம்பெனி வந்து டைஅப் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா. அதில் ஒரு கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the ஓனராக ஆக வேண்டியது. ஸோ ஒரு சில காரணங்களால் வந்துட்டு அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்கக்கிட்ட இருக்க மெம்பர்ஸ் வந்துட்டு அதாவது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கவங்க, சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்துட்டு டக்குன்னு எதையுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான். ஸோ இனிமேல் வந்து எஸ்பிஓ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் வந்து சார் கொடுத்துருந்த அனௌன்ஸ்மெண்ட். ஸோ இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதில் இருக்க ஆடியோவும் கேளுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.